Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.com மகளிர் மட்டும். இந்த மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பியூட்டி டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற பியூட்டி டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு தலைமுடி செழித்து வளர்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் தயிர், நெல்லிக்காய், வெந்தயம். வெந்தயத்தை வந்து முந்தின நாள் நைட்டே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. நெல்லிக்காயை விதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம வெந்தயத்தையும் நெல்லிக்காயையும் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் நெல்லிக்காய் வெந்தயம் ரெண்டையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதோட 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து தலையில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை நீங்கள் இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட முடி கொட்டுற பிரச்சனை சரியாயிடும். முடியும் உங்களுக்கு நல்லா செழிப்பாக வளரும். அதனால் நீங்கள் இந்த டிப்பை வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.